My India Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவுடன் தவெக கூட்டணி இல்லை, இது மாதிரி ஒரு பரபரப்பையும் ஒரு சர்ச்சையும் கிளப்பாதீங்க, மக்களை குழப்பாதீங்க அப்படின்னு தவெக சார்பாக ஒரு அறிக்கை. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆசையில் மண்ணள்ளி போட்ட மாதிரியான அறிக்கை. உங்களோட கூட்டணி வைத்தால் நான் ஒரு மிகப்பெரிய சந்தோஷப்படுவேன், அதிமுகவை மீண்டும் வலுவாக கொண்டு வந்துடுவேன், 2026 தேர்தலில் நம்ம ஜெயிச்சிருவோம், நீங்கள் தான்ப்பா முதலமைச்சர் அப்படின்னு ஒரு ஆஃபர் கொடுத்தாரு விஜய்க்கு எடப்பாடி பழனிசாமி. நீங்கள் என்னங்க ஆஃபர் கொடுக்குறது? நான் தனியாக நின்று எங்களுடைய மெஜாரிட்டி காட்டுறேன் பாரு, நான் எடுத்த எடுப்புலேயே முதல் மாநாட்டிலே 50-60 லட்சம் ஓட்டு வங்கியை நான் தக்க வைத்து கொண்டு இருக்கிறேன், எங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய வேல்யூ இருக்குது, ஒரு டிமாண்ட் இருக்குது, நீங்கள் வந்து அவ்வளோ சாதாரணமாக எங்களை எடை போடுறீங்களா அப்படிங்கிற பதிலடி கொடுக்குற மாதிரி தாவேக்கானுடைய அறிக்கை. எடப்பாடி பழனிசாமிக்கு இடி இறக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தி. எடப்பாடி பழனிசாமி சீனியர்கள் ஒரு பக்கம் குடைச்சல் கொடுக்குறாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. இவங்களை சமாளிக்கிறதுக்கே நேரம் பத்தாது. இன்னும் 14 மாதங்கள் தான் இருக்கிறது தேர்தலுக்கு. இதுக்குள்ள உட்கட்சி சண்டையில் இந்த சண்டையை தீர்ப்பனா, கூட்டணி அமைப்பனா, கூட்டணி கட்சிக்கு யாரும் வரமாட்டிருக்கிறாங்க, பல டிமாண்டு வைக்கிறாங்க, பல கோடி 100 கோடி 200 கோடி டிமாண்ட் வைக்கிறாங்க. அப்படி டிமாண்ட் வைத்தா கூட நம்ம கூட நம்பி யாரும் வரமாட்டேங்கிறாங்க. யாரை கூட்டணியில் அமைப்பதுங்கிறது பெரிய குழப்பத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இப்போ தற்போது வந்து தவெக கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி தான் எடப்பாடி பழனிசாமிக்கு. இருந்தாலும் தற்போது தான் அதிமுகவோட தவெக கூட்டணி இல்லையே தவிர தேர்தல் நெருங்குற நேரத்தில் அதிமுகவில் தவெக ஒரு பெரிய டிமாண்டு வைக்கும். அந்த டிமாண்டுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொண்டால் நிச்சயமாக அதிமுகவுடன் தவெக கூட்டணி அமைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. தற்போது தான் தவெக கூட்டணியில் அதிமுகவுடன் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க, எப்பவுமே இல்லைன்னு அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் திமுகவுடன் தவெக கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அரசியல் எதிரி அவங்க, பாஜகவுடன் கொள்கை எதிரி. அந்த கொள்கையை கூட மாற்றி கூட அதிமுக தமிழக வெற்றி கழகம் வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே போவதற்கும் 1% வாய்ப்புகள் இருக்கிறது. கொள்கை வந்து பெரிய விஷயம் கிடையாது. திமுக எதிரிங்கிறது அரசியல் எதிரி, ஆனால் பாஜக எதிரிங்கிறது அவ்வளோ பெரிய நேரடியாக அதிகமான விமர்சனங்கள் வைத்து பேசாத தமிழக வெற்றி கழகம் பேசியிருக்கிறார், கொஞ்சமாக பேசியிருக்கிறார். அது காலப்போக்கில் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தையும் பாஜக கூட்டணி வைப்பதற்கு பல முயற்சிகள் நிச்சயமாக நடக்கும். தேர்தல் நேரத்தில், தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் என்ன வேணால் நடக்கும். எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்ட நினைக்கக்கூடிய அவர் பாஜக ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தை பாஜகவுடன் இணைப்பதற்கு பல முயற்சிகளும் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது. ஆனாலும் தனித்து நின்று தனி பெரும்பான்மையோட நிரூபிக்கணுங்கிறது விஜய் அவர்கள் நினைக்கிறது, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நினைக்கிறது நல்லதுதான். அதே வேளையில் இந்த தேர்தலில் அவர் வந்து கூட்டணி வைத்தால் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிக்க முடியும். அதே நேரத்தில் தனியாக நின்று ஒரு மெஜாரிட்டி காட்டினா தனி பெருமையாண்மை கிடைக்கும். அது ஒரு கட்சிக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, இவ்வளோ ஓட்டு வங்கி இருக்குது, எவ்வளோ பேர் எங்களை நம்பி ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு அடுத்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் வைப்பார் விஜய் அவர்கள். இதைத்தான் தமிழக வெற்றி கழகம் தனிப்பெருமையோடு நிரூபிக்கணுங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
இருந்தாலும் இந்த தேர்தல், அதாவது கடந்த காலங்களில் நடந்த தேர்தலுங்கிறது வேற மாதிரியான தேர்தல். ஆனால் இப்போ 2026 தேர்தலுங்கிறது கடுமையான நெருக்கடியான பல முனை போட்டி இருக்கிறது. இந்த போட்டியில் யார் முதல் குதிரை, எது ஃபஸ்ட்டு ஓட போகுது, ரெண்டாவது எந்த குதிரை ஓட போகுது, மூணாவது எந்த குதிரை ஓட போகுது, கடைசியில் எந்த குதிரை வரப்போகுது, அது அதிமுகவோட இருக்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய பின்னடைவுக்கு, அதிமுகவுடைய பின்னடைவுக்கு எடப்பாடி பழனிசாமி காரணம்னு தொண்டர்களே நினைக்கின்ற சூழலில் கடைசி குதிரையாக எடப்பாடி பழனிசாமி குதிரை வந்துச்சுன்னா அதிமுக என்ன நிலையில் தள்ளப்படும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். தொண்டர்களுக்கு இதுதான் மனக்கசப்பு. பேசாமல் நம்ம பிரிந்திருக்கிறது எடப்பாடி அணி, ஓ பன்னீர்செல்வம் அணி அப்படின்னு ரெண்டு அணியாக நம்ம பிரிந்திருக்கிறது ஒரு அணியாக மாற்றுவோம். அந்த ஒரு அணிங்கிறது அதிமுகங்கிற அணி, அந்த அணியை நாம் ஒன்றிணைப்போம் அப்படிங்கிற ஒரு ஒருமித்த கருத்தோட அதிமுகனுடைய உண்மை தொண்டர்கள் நிர்வாகிகள் மத்தியில் ஒரு பெரிய மனக்குமுறல்கள், ஒரு எண்ணம் இருக்கிறது. அது எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைத்தால் நிச்சயமாக அதிமுகவுக்கு கண்டிப்பாக வலுவானது தான், வலுவிழந்ததே சொல்ல முடியாது. அந்த வலுவானதை உருவாக்கி விட்டு கூட்டணி பேச்சுவார்த்தையில் இறங்கினார்னா நிச்சயமாக பல கட்சிகள் முன் வருவாங்க. இப்போ விசிகாவும் சரி, தமிழக வெற்றி கழகமும் சரி, இப்போ கூட்டணிக்கு வரலன்னு இன்னும் திட்டவட்டமாக ஆணித்தரமாக புள்ளி வைத்தார் போல் யாரும் என்று சொல்லலை. கடைசி நேரத்தில் இன்னும் சில மாதங்கள் கழித்து கூட ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய ஆஃபர் வரும். அந்த ஆஃபர் வந்து ரெண்டு பேரும் ஏற்றுக்கொண்டார்கள் கூட நிச்சயமாக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்டாக அதிமுக, விசிக, நாம் தமிழர் கட்சி, தவெக இப்படி ஒரு பெரிய ஒரு டீமோட பாஜகவோட இணைந்தால் நிச்சயமாக மெகா வெற்றி. ஆனால் பாஜக இருக்கிற இடத்துலையோ பாமக இருக்கிற இடத்துலையோ விசிகா இருக்காதுங்கிறது விசிகாவுடைய தலைவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அரசியலில் எது ஒன்றாலும் நடக்கும். ஆனால் விசிகாவுடைய தலைவனுடைய பேச்சு வந்து அரசியல் முதிர்ச்சி, அரசியலுடைய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேராற்றல், அந்த ஒரு அறிவுத்தன்மையோடு பேசக்கூடிய விசிகானுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அடிக்கடி ஒரு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, எங்களுடைய விசிகாவுடைய அரசியலை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு 10 வருஷம் தேவைப்படும்னுவார். அதனுடைய அரசியல் முதிர்ச்சி அதை நம்ம வந்து குறைத்து மதிப்பிட முடியாது. அவருடைய வியூகங்கள், அவருடைய கொள்கை கோட்பாடுகள் அவர் தனித்துவமாக இருக்கிறதுங்கிறது யாரும் மறுக்க முடியாது, அதை வந்து எதிர்க்கவும் முடியாது. அவருடைய செயல்பாடு விசிகானுடைய செயல்பாடு, அதை வரவேற்கலாம். அதே நேரத்தில் அரசியல் வந்துட்ட பிறகு, தேர்தல் வந்துட்ட பிறகு, கொள்கை கோட்பாடுகள் வந்த பிறகு பல கட்சிகள் எந்தெந்த நேரத்தில் கொள்கைகளும் மாற்றி இருக்கிறார்கள். சில விஷயங்களை விட்டு கொடுத்து காய் நகர்த்தக்கூடிய ஒரு சூழல் அமைந்திருக்கிறது. அரசியல் எல்லாமே சகஜமப்பா அப்படிங்கிற மாதிரி எது வேணாலும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா, திமுக கூட்டணி வெற்றி பெறுமா, அல்லது அதாவது தமிழக வெற்றி கழகம் மெகா கூட்டணி அமைக்காவிட்டாலும் தனித்து பெருமையானுடைய இவங்க ரெண்டு கட்சிகள் டஃப் கொடுக்க விஜய் அவர்கள் ரெடியாகி கொண்டு இருக்கிறாரா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.